ஓம் நமச்சிவாய. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மகே ஸ்ரீ குருவே நமக. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவில் கும்பராசிக்காரர்களுக்கு எந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கை துணைவர்களாக வந்தால், வாழ்க்கை துணைவர்களாக ஏற்றுக்கொண்டீர்களானால் கணவன் மனைவியாக தங்களை ஆக்கிக்கொள்ள வேண்டுமென்றால், அல்லது திருமணம் என்ற ஒரு விஷயத்தில் எந்த ராசிக்காரரை இணைத்து கொள்ளலாம் என்று பரிசீலிப்பதாக இருந்தால் எந்த ராசி பொருத்தமாக இருக்கும், எந்த ராசி வாழ்க்கையில் தன்னுடன் இணைந்தால் வெற்றி பெறுவீர்கள், எந்த ராசி தங்களுக்கு சாதகமாக அமையும் என்பதையெல்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரையில் காலபுருஷ தத்துவப்படி 11ஆம் ராசி லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானாதிபதியோட ராசி. மேஷம் முதல் மீனம் வரை எண்ணுகின்ற விஷயத்தில் 11ஆம் இடம் பெற்றிருக்கிறது கும்பராசி. 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். எந்த விஷயமாக இருந்தாலும் நாம் லாபம் பெற வேண்டும். வாழ்க்கையிலும் நாம் பிறந்ததற்கு ஏதாவது ஒரு லாபம் இருக்க வேண்டும். தொழில் செய்தாலும் அதில் லாபம் இருக்க வேண்டும். பொது வாழ்க்கையில் தங்களை பொறுத்தவரை பிறருக்கு லாபகரமாக இருந்தால்தான் பிறர் நம்மை ஏற்றுக்கொள்வார்கள். இதுதான் பொதுவான விதி. அவ்வாறாக எதை எடுத்துக்கொண்டோமானாலும் அதில் ஒரு லாபம் இருக்க வேண்டும் என்று எண்ணுவதே பொதுவாக சமுதாயத்தினுடைய எதிர்பார்ப்பு. அந்த வகையில் காலபுருஷ தத்துவப்படி பார்க்கும்பொழுது மேஷம் முதல் என்ன வருகின்ற 11ஆம் ராசி கும்பராசி. கும்பராசி என்பது ஒரு நிறைவான ராசி என்று சொல்வார்கள். அதே வேளையில் ராசிக்கு அதிபதி சனி பகவான். குபேரனுக்கு அதிபதியும் சனி பகவான் தான். அவருக்கு மிகவும் வேண்டப்பட்டவர் சனி பகவான். அப்பேற்பட்ட லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடம் பெற்றிருக்கக்கூடிய கும்பராசி ராசியாதிபதி சனி.
அப்பொழுது அவர்களுக்கு என்ன வாழ்க்கையில் எதிர்பார்ப்பார்கள் என்றால், வாழ்க்கை நிறைவாக வாழ வேண்டும், புதுமையாக வாழ வேண்டும், எத்தகைய துன்பம் வந்தாலும் எதிர்நோக்கி வெற்றியடைய வேண்டும், அதே வேளையில் மிக பெரிய அளவில் வெற்றி பெற வேண்டும், வாழ்க்கையில் தோல்வி என்பதை சந்திக்கக்கூடாது என்ற ஒரு கொள்கையுடையவர்கள் கும்பராசிக்காரர்கள். அப்பேற்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை துணைவர்களாக வருபவர்கள் அதற்கு ஏற்றாற்போல் அமைய வேண்டும் அல்லவா? அவ்வாறு பார்க்கும்பொழுது இந்த ஆய்வின்படி பார்க்கும்பொழுது கும்பராசிக்கு ராசியாதிபதி சனி பகவானாக வருவதால் மிகவும் பொருத்தமாக, அதே வேளையில் சனி பகவானுக்கு மிகவும் நண்பராக திகழக்கூடியவர் குரு பகவான். அவ்வாறாக இருக்கும் பொழுது கும்பராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை துணைவர்களாக வருபவர்கள் மீனராசிக்காரர்கள் அமைந்தார்களானால் அவர்களுடைய வாழ்க்கை மிக பெரிய அளவில் வெற்றி பெறும். சரி, அது எந்த அளவு அது சாத்தியம், என்ன காரணத்திற்காக மீனராசிக்காரர்கள் இணைந்தால் நன்றாக இருக்கும் என்ற அடிப்படையில் சிந்தித்தோமானால், மீனராசிக்கு 12ஆம் ராசி தான் கும்பராசி, அதில் ஒன்றும் சந்தேகமில்லை. காலபுருஷ தத்துவப்படி 12ஆம் ராசி மீனராசி, அந்த மீனராசிக்கு 12ஆம் ராசி கும்பராசி, கும்பராசிக்கு 2ஆம் ராசி குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் பெற்ற ராசி மீனராசி. அந்த கும்பராசிக்கு மீனராசிக்காரர்கள் எந்த வகையில் மிக பொருத்தமாக அமைவார்கள் என்று கேட்டீர்களானால், கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான், மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். 9 கிரகங்களிலேயே சூரியனுக்கு அடுத்த போல் மிக பலமுள்ள 2 கிரகங்கள் என்று எடுத்துக்கொண்டோமானால் சனி பகவானும் குரு பகவானும் தான். அப்பேற்பட்ட சனி பகவானுக்கு மிக பொருத்தமாக வரக்கூடிய ராசி குருவினுடைய ராசியான மீனராசி. சரி, ஒரு வகையில் பார்க்க போனால் இருவரும் மித்ரு கிரகங்கள் தான். அதே போல் ராசியும் இருவரும் மித்ரு ராசிகள் தான். கும்பராசிக்கு வசிய ராசி மீனராசி. சரி, 2 12 12 இருக்கிறதே என்று எடுத்துக்கொண்டோமானால் தவறொன்றும் இல்லை. 12ஆம் இடம் என்பது போகஸ்தானம், வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கக்கூடிய அனைத்து சுகங்களையும் சொல்லக்கூடிய ஸ்தானம் 12ஆம் இடம், மோட்சஸ்தானம். அதே வேளையில் அதாவது வருமானம் வந்தால்தானே செலவழிக்க முடியும். 12ஆம் இடம் என்பது செலவு, 11ஆம் இடம் என்பது வரவு. இவ்வாறாக அமையும் போது இரண்டு இடங்களுமே பலமாக இருக்க வேண்டும் ஒரு ஜாதகத்தில். அந்த வகையில் பார்க்கும்பொழுது கும்பராசிக்கு இரண்டாம் ராசியான மீனராசி அவர்களுடைய ராசிக்கு வாழ்க்கை துணைவர்களாக அமைந்தார்களேயானால் அவர்களுக்கு வாழ்க்கை மிக சுலபமாக இருக்கும். மீனராசிக்காரர்கள் எளிதில் புரிந்து கொள்வார்கள் கும்பராசிக்காரர்களை. அதே வேளையில் இவர்களுக்கும் அவர்களை புரிந்து கொள்வதில் மிக எளிமையாக இருக்கும். சற்று கடினமான வேலைகளை கூட மீனராசிக்காரர்கள் மிக எளிதாக செய்து முடித்து விடுவார்கள். அந்த ஒரு இருவருக்கும் இருக்கக்கூடிய அந்த மன ஒற்றுமை மிக அதிகமாக இருக்கும். கும்பராசி ஆண் ராசி, மீனராசி பெண் ராசி, இவ்வாறாக பல ஒற்றுமைகளை சொல்லலாம். ஆனால் கும்பராசிக்கு களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடம் சிம்மமாக வருகிறது. சிம்மராசிக்கு அதிபதி சூரியன். எனவே சூரியனாகப்பட்டவர் கும்பராசிக்காரர்களுக்கு, அதுவும் சனி பகவானுக்கு சரி ஒத்து வர மாட்டார், நட்பு கிரகம் கிடையாது. அவ்வாறு இருக்கும்போது அதற்கு அடுத்த நிலையில் இருப்பவர் குரு பகவான். எனவே இந்த குரு பகவானை ராசியாதிபதியாக கொண்ட மீனராசிக்காரர்கள் இவர்களுக்கு வாழ்க்கை துணைவர்களாக அமையும் போது வாழ்க்கை மிக வெற்றிகரமாக அமையும். எந்த வகையில் கேட்டீர்களானால், முதலில் மன ஒற்றுமை இருக்கும், உடல் ஒற்றுமை இருக்கும். அதை தவிர வாழ்க்கையில் எண்ணங்களின் ஓட்டம் ஒரே சீராக இருக்கும், எதிர்பார்ப்புகள் ஒன்றாக இருக்கும், செயல்படும் விதங்கள், செயல்பாடுகள், அதனுடைய வேகம், உத்வேகம் அனைத்தும் இருவருக்கும் சீராகவே அமையும். அவ்வாறு அமையும் போது ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒருவருக்கொருவர் புரிந்து வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் வெற்றி காண்பார்கள்.
கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரையில் சற்று பிடிவாதக்காரர்கள் தான். ஆனால் மீனராசிக்காரர்கள் சமயத்துக்கு ஏற்றாற்போல் தங்களை மாற்றிக்கொள்வார்கள். சற்று தாழ்வான இடத்தில் தாழ்ந்து போவதும் உயர்ந்த இடத்தில் உயர்ந்து போவதுமாக அந்த ராசிக்காரர்கள் அவ்வாறாக செயல்படுவார்கள். அது கும்பராசிக்காரர்களுக்கு மிக மிக உறுதுணையாக அமையும். எனவே அந்த வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு மீனராசியில் பிறந்த அன்பர்கள் மிக அற்புதமாக பொருந்துவார்கள் வாழ்க்கை துணைவர்களாக. அதாவது வாழ்க்கை என்பது வெறும் திருமணம் மட்டுமல்ல, வாழ்க்கை துணைவர்களது எண்ணங்கள், எண்ணங்களின் பரிமாற்றங்கள், வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய செயல்கள், அந்த செயல்பாட்டினால் ஏற்படக்கூடிய விளைவுகள், வெற்றிகள், சாதனைகள், சொத்து சுகங்கள் சம்பாதிப்பது, வியாபாரம் செய்வது, மொத்தம் அனைத்துமே வாழ்க்கை துணைவர்களது தயவு இல்லாமல் எதுவும் நடக்கப் போவதில்லை. அவ்வாறாக வரும்பொழுது இருவருடைய மனநிலையும் முதலில் ஒன்றாக இருக்க வேண்டும். அந்த வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு மிக ஏதுவான நிலையில் மீனராசிக்காரர்கள் செயல்படுவார்கள் வாழ்க்கை துணைவர்களாக என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, இரண்டாவதாக ஒரு விஷயம், களத்திரஸ்தானத்தை பற்றி சொல்லும்போது அந்த இதே கும்பராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஏதேனும் தொழில் செய்ய வேண்டும் என்றால் முடிந்தவரை அவர் சுதந்திரமாக தனியாகவே தொழில் செய்து கொள்ளலாம். ஒருவேளை தங்களுக்கு இணையாக ஒரு பார்ட்னர்ஷிப் தொழில் செய்ய வேண்டும், ஒரு தொழில்துறையை வளமாக்க வேண்டும், தொழிலில் வெற்றி பெற வேண்டும். அவ்வாறு தொழிலில் வெற்றி பெற வேண்டுமென்றால் எந்த ராசிக்காரரை பார்ட்னர்ஷிப்பாக இணைத்து கொண்டார்களானால் அல்லது கூட்டாளிகளாக அமைத்து கொண்டார்களானால் அல்லது ஏதோ ஒப்பந்த அடிப்படையில் வியாபார தொடர்புகள் கொள்வதாக இருந்தாலும் முக்கியமாக கூட்டாளிகளாக சேர்த்து கொள்வது, பார்ட்னர்ஷிப் தொழிலை இணைத்து கொள்வது எந்த ராசி மிக அதிகமாக பொருந்தி வருவார்கள் என்று எடுத்துக்கொண்டோமானால் கும்பராசிக்கு கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம். கும்பராசிக்கு நான்காம் ராசி என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் மிக அருமையாக பொருந்தி வருவார்கள் தொழில் ஸ்தானத்திற்கு. ரிஷபத்திலிருந்து என்ன வருகின்ற 10ஆம் ராசியாக கும்பராசி வருவதால், அதாவது ரிஷபராசிக்கு 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம். அந்த ஜீவனஸ்தானத்தை கும்பராசி ஆக்கிரமிப்பு செய்வதால் அதே கும்பராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் நான்காம் ராசியாக வருவதால், சுகஸ்தானம் என்னும் இடத்திற்கு நான்காம் ராசி ரிஷபராசி வருவதால் தங்களுடைய வியாபாரத்திற்கும் சரி, வியாபாரத்தினுடைய கூட்டாளிகளுக்கும் சரி, வியாபாரத்தில் ஒற்றுமையாக செயல்படுவதற்கும் சரி, அந்த வியாபாரத்தை வெற்றிகரமாக கொண்டு சென்று தொழில்துறையில் வெற்றி பெற்று பலவித லாபங்களையும் அடைந்து சொத்து சுகங்களை சேர்க்க வேண்டும் என்றால் இறுதி வரை கூட்டாளிகளாக இருக்க வேண்டும். பார்ட்னர்ஷிப் தொழில் உடையாமல் இருக்க வேண்டும். பெரிய அளவில் வெற்றி பெற வேண்டும் என்றால் ரிஷபராசிக்காரர்களை இணைத்து கொண்டீர்களானால் தங்களுக்கு பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரையில் நான் ஏற்கனவே சொல்லியபடி கடின உழைப்பாளிகள், சற்று நேர்மையானவர்கள், வெளிப்படையானவர்கள், எதையும் துணிந்து செயல்படக்கூடியவர்கள். அப்பேற்பட்டவர்களுடைய ராசியாக அமைந்த ரிஷபராசிக்காரர்களை கும்பராசிக்காரர்கள் தங்களுடைய தொழிலில் பார்ட்னர்ஷிப்பாக இணைத்து கொண்டாலும் சரி, கூட்டாளிகளாக இணைத்து கொண்டாலும் சரி, மிக பெரிய அளவில் வெற்றி பெறுவார்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே அவர்களுடைய ராசியாதிபதி சுக்கிரன், கும்பராசியினுடைய ராசியாதிபதி சனி. சனியும் சுக்கிரனும் மிக்க நண்பர்களாக இருப்பதால் அனைத்து விஷயத்திலும், தொழில்துறையில் அனைத்து விஷயத்திலும் எண்ணங்கள் ஏதுவாக இருக்கும், செயல் வடிவம் வேகமாக இருக்கும், வெற்றிகள் குவியும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கின்ற கும்பராசி அன்பர்கள் இதில் இருக்கக்கூடிய இந்த பதிவில் இருக்கக்கூடிய உண்மையை புரிந்து வாழ்க்கையில் எது தேவையோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதை இதன் மூலம் தங்களை கேட்டுக்கொள்கிறேன். புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் கும்பராசி அன்பர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.